ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பில் பாலிட்டி பகுதியில் தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள்னு ஒரு பாடம் இருக்குங்க. இந்த பாடத்தில் இருக்கிற பாயிண்ட்ஸை நம்ம கேள்வி பதிலாக ரெடி பண்ணியிருக்கோம். மொத்தமே பார்த்தீங்கன்னா இருபது இருபது கேள்வி தான் இருக்குதுங்க. இந்த இருபது கேள்வியிலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வர வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி கேட்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த இருபது கேள்விக்குள்ளேயே எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சிட்டோம். ஸோ நீங்கள் இந்த இருபது கேள்வியை மட்டும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நீங்கள் அடிக்கடி இதை மட்டும் பாருங்கள், போதும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நாங்கள் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடுறது ரொம்ப கம்மியாக இருக்குது. வீடியோவை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா தாராளமாக லைக் போடுங்க. சரி பாருங்கள், இன்றைய முதல் கேள்வி, இந்திய தேர்தல் முறை எந்த நாட்டில் பின்பற்றப்படும் தேர்தல் முறையினை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? அதாவது இந்தியாவில் தேர்தல் முறையை வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது வேறு ஒரு நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டது. எந்த நாட்டிலேருந்து எடுத்திருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை இங்கிலாந்து. இங்கிலாந்து நாட்டில் என்ன தேர்தல் முறையை ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை எடுத்து நம்ம நாட்டில் வச்சுருக்கோம். இதை வந்து அரசியலமைப்பிலேயே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதான் அடுத்த கேள்வி, இந்திய தேர்தல் முறை அரசியலமைப்பின் எந்த பிரிவுகளில் கூறப்பட்டுள்ளது, எந்த செக்ஷனில் சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு ஆரம்பித்து முந்நூற்றி இருபத்தி ஒன்பது வரை இருக்கிற பிரிவுகளில் சொல்லியிருக்காங்க. இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. இது எக்ஸாமில் டைரெக்டாகவே கேட்க வாய்ப்பு இருக்குது. முந்நூற்றி இருபத்தி நாலு ஆரம்பித்து முந்நூற்றி இருபத்தி ஒன்பது வரை இருக்கிற பிரிவுகளில் தேர்தல் முறையை பற்றி சொல்லியிருக்காங்க. சரி, இந்த தேர்தல் முறை அரசியலமைப்பில் எந்த பகுதியில் இருக்குது? அதான் அடுத்த கேள்வி. இந்திய தேர்தல் முறை பற்றி காணப்படும் அரசியலமைப்பின் பகுதி எந்த பகுதியில் தேர்தல் முறையை வச்சுருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பகுதி பதினைந்து. அதாவது பதினைந்தாவது பகுதியில் முந்நூற்றி இருபத்தி நாலில் ஆரம்பித்து முந்நூற்றி இருபத்தி ஒன்பது வரை இருக்கிற பிரிவுகளில் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக ஒரே ஒரு சட்டப்பிரிவு தான் நீங்கள் கவனிக்கணும். அது என்ன அப்படின்னா, நாட்டின் சுதந்திரமான நியாயமான தேர்தலை உறுதி செய்ய தன்னிச்சையான தேர்தல் ஆணையம் அமைய வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு. நாட்டில் சுதந்திரமான தேர்தல் நடத்தணும், நியாயமான தேர்தல் நடத்தணும் அப்படின்னா தேர்தல் ஆணையம் தன்னிச்சையாக செயல்பட வேண்டும். அதுக்கு பார்த்திங்கன்னா தன்னிச்சையான அதிகாரம் இருக்குது, சட்டபூர்வமான அதிகாரமும் இருக்குது. அதை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு எதுன்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு முந்நூற்றி இருபத்தி நாலு. இதை வரக்கூடிய தேர்வில் கூட கேட்கலாம், பார்த்துக்கோங்க. முந்நூற்றி இருபத்தி நாலு. அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். தேசிய வாக்காளர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. தேசிய வாக்காளர் தினம், இதுக்கான விடை ஜனவரி இருபத்தைந்தில் கொண்டாடுறோம். ஆறாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை காண்க. ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க, இதில் எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று ஒன்று பாருங்க, இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு சட்டப்பூர்வ அமைப்பாகும். கூற்று இரண்டு, பல்வேறு அரசியல் கட்சிகளை தேசிய கட்சியாகவோ அல்லது மாநில கட்சியாகவோ தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கிறது.
இந்த இரண்டு கூற்றும் சரியாக தவறான்னு கண்டுபிடிக்கணும். விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுமே சரிதான். இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு சட்டப்பூர்வ அமைப்பு, சட்டத்தாலேயே ஏற்படுத்தப்பட்டிருக்கிற அமைப்பு, தன்னாட்சியான அமைப்பு. சரிங்களா? ரெண்டுமே வரும். அடுத்து ஏழாவது கேள்வி, நோட்டோ என்பதன் விரிவாக்கம் என்ன? நோட்டோ என்பதன் விரிவாக்கம். நோட்டோவை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. யாருக்கும் ஓட்டு போட விரும்பலைன்னா நம்ம நோட்டோவுக்கு ஓட்டு போடலாம். இந்த விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. விரிவாக்கம் நன் ஆஃப் the above. நல்லா கவனிங்க, இதை கண்டிப்பாக கேட்பாங்க. விரிவாக்கத்தையெல்லாம் கண்டிப்பாக கேட்டுகிட்டே இருக்காங்க, ஸோ கேட்பாங்க. நோட்டோ முறை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு அரசியலமைப்பிலேயே சொல்லியிருக்காங்க. நோட்டோ முறையை பற்றி எந்த சட்டப்பிரிவில் குறிப்பிட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் சட்டம், அதில் வந்து பிரிவு நாற்பத்தி ஒன்பது ஓ, இதில் தான் நோட்டோவை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் சட்டம்னு பார்த்தோம். இந்த சட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது? அதான் அடுத்த கேள்வி. இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இதுக்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கொண்டு வந்தாங்க. பத்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாலில் நடைபெற்ற பொது தேர்தலில் முதல் முறையாக நோட்டோ அறிமுகப்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலில் பொது தேர்தல் நடந்ததுங்க, அதில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கூற்று இரண்டு, உலகில் நோட்டோவை அறிமுகப்படுத்திய பதினாறாவது நாடு இந்தியா ஆகும். இந்த இரண்டு கூற்றும் சரியான்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. என்ன காரணம்னா பதினாறாவது நாடு இந்தியா அல்ல, பதினான்காவது நாடு இந்தியா. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் கொண்டு வந்தாங்க, அதே பதினாலாவது நாடு இந்தியா. ரெண்டுமே பதினாலில் தான் முடியுது, பார்த்துக்கோங்க. அப்போ கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. அடுத்த கேள்வியை பாருங்கள். விவிபேட் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. இதனுடைய விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. விவிபேட் என்பதன் விரிவாக்கம் என்ன? இதை எக்ஸாமில் முன்னாடி கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா voters verified paper audit trail. இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதை எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூற்று ஒன்று, விவிபேடு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பொது தேர்தலில் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. கூற்று இரண்டு, இதை எதுக்காக அறிமுகப்படுத்தியிருக்காங்கன்னா பதிவான மொத்த வாக்குகளை கணக்கிட இது பயன்படுகிறது. எத்தனை ஓட்டு விழுந்திருக்கு அப்படிங்கிறத கால்குலேஷன் பண்ண தான் இந்த விவிபேடு பயன்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. ஏன்னா இதை எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க? ஒருத்தர் வந்து அவர் ஓட்டு போட்ட கட்சிக்கு அந்த வாக்கானது சரியாக விழுந்ததா அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் விவிபேடை கொண்டு வந்தாங்க. மொத்த வாக்கெல்லாம் வந்து கால்குலேஷன் பண்ண முடியாது, சரிங்களா? அதுக்கு இது யூஸே ஆகாது. ஸோ அப்போ கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு.
அடுத்த கேள்வி, கீழ்கண்டவைகளில் பொருந்தாதது எது? அதாவது நான்கு தேர்தல் முறையை பற்றி கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒரு தேர்தல் முறை பொருந்தாமல் இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். பாருங்கள், மக்களவை தேர்தல், சட்டமன்ற பேரவை தேர்தல், உள்ளாட்சி தலைவர் தேர்தல், குடியரசுத் தலைவர் தேர்தல். இதில் பொருந்தாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தேர்தல் பொருந்தாதது. ஏன்னா மக்களவை தேர்தல், சட்டப்பேரவை தேர்தல், உள்ளாட்சி தலைவர் தேர்தல் எல்லாமே நேர்முக தேர்தல், மக்கள் நேரடியாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவங்க கண்டிப்பாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் குடியரசுத் தலைவர் தேர்தலில் மக்கள் நேரடியாக ஓட்டு போட மாட்டாங்க. இது வந்து மறைமுக தேர்தல். ஸோ அதனால் இது பொருந்தாதது. அடுத்த கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறானதுன்னு கண்டுபிடிக்கணும். கூற்று ஒன்று பாருங்க. இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தல் குலாம் அப்படிங்கிற தேர்தல் குழு மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இது முதல் கூற்று. இரண்டாவது கூற்று, தேர்தல் குலாம் இதில் பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்துடைய இரு அவையின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் பங்கு பெறுவார்கள். அதாவது குடியரசுத் தலைவர் தேர்தலில் பாராளுமன்றத்தில் இருக்கிற ரெண்டு அவையில் இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் பங்கு பெறுவாங்க. அதே மாதிரி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்தில் இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த தேர்தலில் பங்கு பெறுவார்கள். நான்காவது கூற்று, பாராளுமன்ற மற்றும் மாநில சட்டமன்றங்கள் இருக்கிற நியமன உறுப்பினர்களும் இதில் பங்கு பெறுவார்கள். இந்த நான்கு கூற்றுல எது தவறு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நியமன உறுப்பினர்களுக்கு ஓட்டு போடும் உரிமை இல்லை, இவங்க குடியரசுத் தலைவர் தேர்தலில் பங்கெடுக்க முடியாது. ஆனால் மற்ற மூன்று கூற்றும் சரி, சரிங்களா? இதை வந்து முந்தைய ஆண்டுகளில் கேட்டிருக்காங்க. அப்போ மற்ற மூன்றும் சரி, நான்கு தவறு. அடுத்த கேள்வியை பாருங்கள். பதினைந்தாவது கேள்வி, பின்வரும் நாடுகளில் தவறானது எது? அதாவது தேர்தல் முறை அடிப்படையில் தவறான ஒரு நாடு இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும். இதுக்கான விடை என்னன்னு கேட்டிங்கன்னா இத்தாலி வந்து வராது. சீனா, கியூபா, சோவியத் யூனியன் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒற்றை ஆட்சி தான் இருக்குது, ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் இருக்கும். ஆனால் இத்தாலியில் பல கட்சிகள் இருக்கிறது. பதினாறாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளில் தவறானதை காண்க. நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க, இதில் தவறானதை கண்டுபிடிக்கணும். இந்த கூற்றுகள் எப்படிப்பட்டது அப்படின்னா தேர்தல் ஆணையத்தை பற்றியது. சரி, என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கூற்று ஒன்று, அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்தல் வேண்டும், பதிவு செஞ்சுக்க வேணும். இது முதல் கூற்று. இரண்டாவது கூற்று, இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகள் இரு முக்கிய பிரிவாக பிரிக்கப்படுகின்றன. கூற்று மூன்று, ஒரு கட்சி குறைந்தது மூன்று மாநிலங்களில் மாநில கட்சி என்ற தகுதியை பெற்றால் அது தேசிய கட்சி என்ற தகுதியை பெறும். கூற்று நான்கு, இரண்டாயிரத்தி பதினேழு நிலவரப்படி அங்கீகரிக்கப்பட்டுள்ள தேசிய கட்சிகளின் எண்ணிக்கை ஏழு ஆகும். இந்த நான்கு கூற்றில் ஏதோ ஒன்று தவறாக இருக்குது. அது என்னங்கிறது கேட்டிங்கன்னா, அதாவது சி தான் தவறு. ஏன்னா ஒரு கட்சி குறைந்தது நான்கு மாநிலங்களில் மாநில கட்சிங்கிற அந்தஸ்து வாங்கியிருக்கணும். அப்போ தான் தேசிய கட்சிங்கிற தகுதி கிடைக்கும். அப்போ திரும்ப பாருங்கள், அனைத்து அரசியல் கட்சியும் இந்திய தேர்தல் ஆணையத்தில் கண்டிப்பாக பதிவு பண்ணணும். இந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சிகளை பொதுவாக ரெண்டு பிரிவாக பிரிப்பாங்க, தேசிய கட்சி, மாநில கட்சி. தேசிய கட்சிங்கிற அங்கீகாரம் வாங்கணும்னா ஒரு கட்சி குறைஞ்சது நாலு மாநிலங்களில் மாநில கட்சிங்கிற அந்தஸ்தை வாங்கியிருக்கணும். ரெண்டாயிரத்தி பதினேழு நிலவரப்படி பார்க்கும்போது ஏழு தேசிய கட்சிகள் இருக்கிறது. அடுத்த கேள்வியை பாருங்கள், பதினேழாவது கேள்வி, ஒரு கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்க தேவையான நிபந்தனைகளில் தவறானது எது? ஒரு கட்சியை தேசிய கட்சியை அங்கீகரிக்கணும்னா அதுக்கு சில நிபந்தனைகள் இருக்குது. அதில் கீழே இருக்கிற நிபந்தனைகளில் ஏதோ ஒன்று தவறாக இருக்குது. அது என்னங்கிறத நீங்கள் சொல்லணும். பாருங்கள், முதல் கூற்று, குறைந்தபட்சம் நாலு மாநிலங்களில் மாநில கட்சியாக ஒரு கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும். கூற்று இரண்டு, மக்களவை அல்லது மாநில சட்டசபை தேர்தலில் குறைஞ்சது நாலு மாநிலங்களில் பதிவான மொத்த செல்லத்தக்க வாக்கில் குறைஞ்சபட்சம் மூன்று சதவீதத்தை பெற்றிருக்க வேண்டும். கூற்று மூன்று, மக்களவையில் குறைஞ்சபட்சம் ரெண்டு சதவீத இடங்களில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். கூற்று நான்கு, குறைஞ்சபட்சம் மூன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க வேண்டும். இதில் தவறானது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பி தான் தவறானது. அதாவது குறைஞ்சபட்சம் மூணு பர்சன்டேஜ் வாங்கிக்கூடாது, ஆறு சதவீதம் வாங்கியிருக்கணும். நல்லா கவனிங்க, ஒரு கட்சி தேசிய கட்சியாக மாறணும்னா அந்த கட்சி குறைஞ்சபட்சம் நாலு மாநிலங்களில் மாநில கட்சியாக இருக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு கண்டிஷன் இது. ரெண்டாவது கண்டிஷன், மக்களவை தேர்தல் நடக்குது அல்லது மாநில சட்டசபை தேர்தல் நடக்குது, ரெண்டில் ஏதோ ஒன்று. அந்த தேர்தல்களில் பதிவான செல்லத்தக்க வாக்கில் ஆறு சதவீதம் வாங்கியிருக்கணும். மக்களவை தேர்தல்னால் அதுலேயும் ஆறு சதவீதம் வாங்கியிருக்கணும். மாநில சட்டசபை தேர்தல்னால் அதுலேயும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஆறு சதவீதம் வாங்கியிருக்கணும். இப்படி வாங்கியிருந்தால் அது தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்படும். இது ரெண்டாவது கண்டிஷனு. மூன்றாவது கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, மக்களவையில் குறைஞ்சபட்சம் ரெண்டு சதவீதம் இடங்களில் ஜெயிச்சிருக்கணும். ஜெயிச்சிருந்தால் அது தேசிய கட்சியாக மாறும். இல்லை இன்னொரு கண்டிஷன் இருக்குது. நாலாவது கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் மூன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கணும். அதாவது இந்த ரெண்டு சதவீத ஓட்டுங்கிறது ஒரே ஸ்டேட்லேருந்து வந்துடக்கூடாது, மூன்றுக்கு மேற்பட்ட ஸ்டேட்லேருந்து தான் தேர்ந்தெடுக்கப்பட்டு உறுப்பினர்கள் வந்திருக்கணும். இந்த கண்டிஷன் எல்லாம் இருந்தால் தான் அதை தேசிய கட்சியாக அங்கீகரிப்பாங்க. பதினெட்டாவது கேள்வி, கீழ்கண்ட வாக்கியங்களில் சரியானது எது? அதாவது மூன்று கூற்று கொடுத்துருக்காங்க, எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்று, எதிர்க்கட்சி தலைவருக்கு கேபினட் அமைச்சர் தகுதி வழங்கப்படும். எதிர்க்கட்சி தலைவருக்கு கேபினட் அமைச்சர் தகுதியை கொடுத்துருவாங்க. கூற்று இரண்டு, எதிர்க்கட்சி தலைவர் பொது கணக்கு குழுவின் தலைவராக செயல்படுவார். கூற்று மூன்று, எதிர்க்கட்சி தலைவர் மத்திய கண்காணிப்பு ஆணையத்துடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதில் பங்கு பெறுவார். இந்த மூன்று வாக்கியங்களை எது சரின்னு கேட்டிருக்காங்க. அனைத்துமே சரிதான்.
பத்தொன்பதாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளில் தவறானதை காண்க. நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க, எது தவறானதோ அதை கண்டுபிடிக்கணும். கூற்று ஒன்று பாருங்க, அழுத்த குழுக்கள் இந்த வார்த்தையானது அமெரிக்க ஐக்கிய நாட்டிலிருந்து உருவாக்கப்பட்டது. அந்த நாட்டில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்டது. இதுக்கு முதல் கூற்று. இரண்டாவது கூற்று, அழுத்த குழுக்களை நலக்குழுக்கள் என்றும் தனிப்பட்ட நலக்குழுக்கள் என்றும் அழைக்கப்படும் அழைப்பார்கள். கூற்று மூன்று, இந்தியாவில் தற்பொழுது அதிக எண்ணிக்கையிலான அழுத்த குழுக்கள் உள்ளன. கூற்று நான்கு, இந்திய அழுத்த குழுக்கள் அமெரிக்காவில் இருப்பதை போன்றோ அல்லது மேற்கத்திய நாடுகளான இங்கிலாந்து, ஜெர்மனி, பிரெஞ்சு போன்ற நாடுகள் இருப்பதை போன்றோ அதை விட டெவலப் ஆகி வளர்ச்சி அடைந்து காணப்படுகின்றன. இந்தியாவில் அழுத்த குழுக்கள் ரொம்ப டெவலப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நான்கு கூற்றில் எது தவறுன்னு பார்த்தீங்கன்னா டி தான் தவறு. அதாவது அழுத்த குழுக்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் அந்த அளவுக்கு டெவலப் ஆகலை. அதாவது மேற்கத்திய நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் டெவலப் ஆகாமல் தான் இருக்காங்க. இதுதான் தவறு. இருபதாவது கேள்வி கடைசி கேள்விங்க. கடைசி கேள்வியை பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற லைக், நீங்கள் போடுற கமெண்ட் தான் எங்களை நிறைய வீடியோக்களை போட சொல்லி மோட்டிவேஷன் பண்ணுது. ஸோ உங்களால் முடிஞ்சதுன்னா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இருபதாவது கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்றுகளை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, பொது நலன்களை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் தீவிரமாக செயல்படும் குழு தான் அழுத்த குழு எனப்படும். இது கூற்று ஒன்று. கூற்று இரண்டு, இந்தியாவில் உள்ள அழுத்த குழுக்களை பொதுவாக பத்து வகையாக பிரிக்கலாம். இந்த இரண்டு கூற்றும் சரியான்னு கேட்டிங்கன்னா இரண்டுமே சரிதான். இந்தியாவில் பத்து டைப்பான அழுத்த குழுக்கள் இருக்குது. இவ்வளோ தான் திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கும். அதுவும் குறிப்பாக தேர்தல் ஆணையத்தை பற்றி தான் மோஸ்ட்லி கேட்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இருபது கேள்வியை பார்த்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் ப்ளேலிஸ்ட்டு கொடுத்துருப்போம். நீங்கள் அதை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.